நாங்களும் சேர்ந்து வெளியாக்கணும். அவர் சம்பந்தமா சொன்ன செய்திகள் எல்லாம் உண்மையா என்னங்கிறது இப்ப மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்க வந்துட்டோம். இந்த பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சொன்னதை வைத்து நாங்கள் இரண்டாயிரத்தி நாலிலே பி சகோதரர் சகோதரர் பி ஜெயினுலாபுதீன் அவர்களை வெளியேற்றக்கூடிய காரியத்திலே நாங்கள் ஈடுபட்டோம். அந்த செயலிலே நாங்கள் ஈடுபட்டோம். அவரை உருவாக்கி கிராமம் கிராமமா போய் தெரு தெருவா மேடைய போட்டு மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு சுத்திட்டு வந்த அந்த காட்சிகள் எல்லாம் எங்களுக்கு மறக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? தமுமுகவின் சகோதரர்களே, தமுமுகவின் தலைமை நிர்வாகிகளே, சிந்தித்து பாருங்கள். இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பேராசிரியர் ஜவாஹிருல்லாவா? ஹைதர் அலியா? அமைப்பு நிர்ணய சட்டம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு நிர்ணய சட்டம் பழைய புக்கு இருந்தா நீங்க வாங்கி பாருங்க. நான் வேணா நாளைக்கு பேஸ்புக்ல ஏத்தி விட சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உருவாக்கினது அமைப்பு நிர்ணய சட்டத்துல இதை உருவாக்கியவர்கள் யாருன்னு சொல்லி பட்டியல் போட்டிருக்கு. முதல் பேரு பி ஜெயினுலாபுதீன், முதல் பேரு பி ஜெயினுலாபுதீன். பேராசிரியர் ஜவாஹிருல்லா பேரு ஆறாவது, எஸ் ஹைதர் அலி பேரு ஏழாவது. பொதுக்கூட்டத்தை போராட்டத்துக்கு வந்தவங்களை கூட்டு போவாங்க, நீங்களும் வாங்க. ஒரு பொது அடையாளம் வேணும்ல. தௌஹீதுங்கிற அடையாளத்திலிருந்து ஒரு பொது அடையாளம் கொண்டு வரணுங்கிறதுனால உங்களை எல்லாம் தூக்கி உள்ள வச்சோம். நீங்க இப்ப என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, இந்த இயக்கத்தை என்னமோ நீங்க உருவாக்கி, நீங்க ரோடு போட்டு, என்னமோ நீங்க காரை உருவாக்கி, அதுக்கு என்னமோ நாங்கெல்லாம் டிரைவரா வந்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே அவருடைய பிஏ வச்சு பேஸ்புக்ல போட வைக்கிறாரு. என்ன போட வைக்கிறாரு? ஹாரூன் ஆபீஸுக்கு கணக்கு எழுத வந்தான், அவனுக்கு வந்து மாநில நிர்வாகம் கொடுத்து நாங்க அழகு பார்த்தோம். ஹாரூன் கணக்கு எழுத வந்தானா? ஹாரூன் கணக்கு எழுத வந்தான் ஆபீஸ்க்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இளையான்குடியினுடைய அந்த சிவகங்கை மாவட்டத்துல தமுமுகவை உருவாக்கி இளையான்குடி நகர செயலாளருங்கிற அந்த பொறுப்பை நான் எடுத்தேன். கல்லூரி மாணவனாக இருக்கும்போது எடுத்து மாவட்டம் முழுவதும் வளர்த்து என்னுடைய கல்லூரி படிப்பு முடிஞ்ச உடனே தொண்ணூத்தி ஒன்பதுல சென்னைக்கு வந்து நான் சகோதரர் அன்சாரி, ராஜாக்கனி, தைமியா, இஸ்மத் எல்லாரும் சேர்ந்து மாணவரணிங்கிற ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கினோம். நீங்க என்ன சொல்றீங்க? வேலைக்கு வந்தா அவ்வளவு இழிவுபடுத்துவீங்களா நீங்க? நாங்க கேட்கிறோம், அவ்வளவு இழிவு வேலைக்கு வந்தோமா நாங்க? நீங்க வேலை, நான் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், இந்த இயக்கத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் நான் கணக்கு எழுதி கொடுத்ததற்காக முதலிலே இரண்டாயிரம் சம்பளம்.